عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹுவின் அருளால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக.
ஆமீன்.
நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பொருட்டால் எல்லா நன்மைகளையும் தருவானாக.
ஆமீன்.
எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள, அதனுடைய பரக்காத்துகளை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் அரப்பல் ஆமீன்.
ஆமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம். ஃபைதா கான அவ்வல யௌமின் மின் ரமலான, ரமலான் மாதத்தில் முதலாவது நாள் வந்துவிட்டால், ஹப்பத் ரீஹுன் தஹ்தல் அர்ஷி, அர்ஷிக்கு கீழாக காற்று வீசும். மீ வரக்கில் ஜன்னத்தி, சொர்க்கத்தினுடைய கிளைகளிலிருந்தும், அலல் ஹௌருல் ஐன், ஹௌருல் ஐன் என்கிற பெண்களின் மீது சொர்க்கத்தினுடைய கிளைகளிலிருந்தும் அரிசிக்கு கீழாக காற்று வீசும். ஃபயகுல்ன, அப்போது அந்த ஹூர்மையின் பெண்கள் கூறுவார்கள், யா ரப்பி, ரப்பே, இஜால்னா இஜால்லனா மின் இபாதிக்க அசுவாஜன், உன்னுடைய இந்த அடியார்களிலிருந்தும் ஜோடிகளை எங்களுக்கு நீ ஆக்குவாயாக. தகிர்ரு பிஹிம் அயுனுனா, அவர்களின் மூலம் எங்களுடைய கண்கள் குளிர்ச்சி பெறுவோம் பெறும். வத்து கிர்ரு அயினும் பினா, எங்களின் மூலம் அவர்களுடைய கண்கள் குளிர்ச்சி பெறும் என்று ஊர்களின் பெண்கள் கூறுவார்கள். ரவாஹு பைஹக்கி. அன்பிற்குரியவர்களே, சொர்க்கத்திலே பல படித்தரங்கள், பல அந்தஸ்துகள், பல அருட்கொடைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த அருட்கொடைகளில் நோன்பாளிகளுக்கு என்று பிரத்யேகமான அருட்கொடைகள் இருக்கிறது. ரமலான் மாதத்திற்கென்று பிரத்யேகமான அருட்கொடைகள் இருக்கிறது. அவற்றில் இந்த ஹதீஸில் ரமலான் மாதம் துவங்கிவிட்டால் ஹௌருல் பெண்கள் மீது அரிசிக்கு கீழிருந்து காற்று வீசுவான், சொர்க்கத்தினுடைய கிளைகளிலிருந்து. அந்த காற்று வீசியதும் சொர்க்கம் முழுவதும் நறுமணம் கமழுமாம், சொர்க்கம் பூராவும் நறுமணம். உடனே அங்கே இருக்கக்கூடிய ஹூருலின் பெண்கள் புரிந்து கொள்வார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டது, அடியார் நோன்பு வைக்க ஆரம்பித்து விடுவார்கள், தொழுவதற்கு ஆரம்பித்து விடுவார்கள். எனவே அவர்கள் அந்த சந்தோஷத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், ரப்பே, உன்னுடைய அடியார்களில் நோன்பு வைக்கக்கூடிய, உன்னை வணங்கிடக்கூடிய நல்ல அடியார்களை எங்களுக்கு ஜோடியில் ஆக்கித்தா என்று ஹூருலின் பெண்கள் கேட்பார்கள். அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஹூருனியின் பெண்கள் ஒரு பிரத்யேகமான படைப்புங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே நல்லடியார்களுக்காக வைத்திருக்கக்கூடிய பெண்கள் தான் ஹூருனியின் பெண்கள். ஹூருனியின் அப்படி என்றால் கண் அழகியல் என்று நேரடியாக அர்த்தம் சொல்லப்படும். அந்த ஹூருனியின் பெண்கள் இப்படியெல்லாம் இருப்பார்கள் என்பதை அவர்களுடைய தன்மைகள் குறித்து திருக்குர்ஆன் அல்லாஹ் சூரத்துல் வாக்கியா, சூரத்து ரஹ்மான் போன்ற அத்தியாயங்களில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். சூரத்துல் வாக்கியா அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹூருன் ஐன் கம்சாலில் உருவில் மக்குனூன், சிப்பிக்குள் மறைத்து வைக்கப்பட்ட முத்தை போல இந்த ஹூரின் பெண்கள் இருப்பார்கள். அப்போ ஹூரின் பெண்களுக்குன்னு என்று பிரத்யேகமாக ஒரு இடம் இருக்கும், அழகான ஒரு கூடாரம், அழகும் அலங்காரம் பெற்ற அழகான கூடாரம். அங்கே அவர்கள் இருந்து கொண்டு தன்னுடைய கணவன்மார்களை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்களாம். அடுத்து அல்லாஹ் வாக்காவலில் தொடர்ச்சியிலே கூறுகின்றான், இன்னா அன்ஷானாஹுன்ன இன்ஷா ஆ, நாமே அவர்களை படைத்தோம் என்று சொல்லுகின்றான். இப்போ அல்லாஹ்வே படைத்தான் என்றால் அவர்கள் மனித படைப்பும் அல்ல, மலக்கும் அல்ல, பிரத்தியமான படைப்பு அவர்கள். மனித படைப்பானால் தூ பூமியிலே அவர்கள் தோன்றியிருக்க வேண்டும், பூமியிலே வந்து வாழ்ந்திருக்க வேண்டும். எனவே அவர்கள் மனித படைப்பு அல்ல. பிரத்யேகமாக சொர்க்கவாசிகளுடைய சொர்க்கவாசிகளுக்காக வேண்டி அல்லாஹுவால் படைக்கப்பட்ட பிரம்மாண்டமான அழகான ஒரு படைப்பு அவர்கள். இன்னும் அல்லாஹ் சூரத்து ரஹ்மான் என்கிற அத்தியாயத்திலே அவர்களை குறித்து சொல்லுவான், ஃபீஹின்ன காசிராத்து தொர்ஃப், அவர்கள் பார்வைகளை தாழ்த்தி கொண்டே இருப்பார்களாம். அவருடைய பார்வை எப்போதும் தாழ்த்திக்கிட்டே இருக்குமா. லம் யத்மிசுன்ன இன்சுன் கபலகும் வலாஜான், எந்த மனித இனமோ ஜின்னினமோ அவர்களை தீண்டி இருக்க மாட்டார், ஏழெடுத்தும் பா பார்த்திருக்க மாட்டார் என்று அல்லாஹ் சொல்கின்றார். யாரும் அவர்களை பார்த்திருக்க மாட்டார். அந்நிய ஆண்கள் பெண்கள், அந்நிய ஆண்களோ ஜின்களில் உள்ள வகையிலோ அவர்களை ஏறெடுத்தும் பார்த்திருக்க மாட்டாத ஒரு அழகான பெண்கள் அவர்கள். அவருடைய பார்வையோடு தாழ்ந்திருக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றார். இன்னும் அவர்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஹதீஸில் சொல்லுவாங்க, இந்த ஹூரியின் பெண்களை குறித்து, ஹூரியின் பெண்கள் அவர்களில் ஒருவர் இந்த பூமியில் எட்டி பார்த்தால் சூரியன் உதிக்கிற இடம் முதல் சூரியன் மறைகிற இடம் வரைக்கும் உள்ள பூமியில் உள்ள முழுவதுமாக முழுவதும் அவர்களின் அழகினால் ஒளியாக ஆகிவிடுமா. அவ்வளவு சூரிய சந்திர எல்லா பிரகாசத்தையும் பெற்ற அழகிகள் அவர்கள். ரூபன் நத்தராபா அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் கணவர்கள் மீது பிரியமானவர்கள், நேசம் கொண்டிருப்பார்கள். அதே போல சமவயதுடையவர்கள் அவர்கள். சமவயதுடைய ஒரே வயது, எல்லாருமே வித்தியாசம் இருக்காது. அவருடைய உள்ளத்தில் எந்த பரஸ்பரம் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு எதுவும் இல்லாத ஒரே மனிதர் போன்ற உள்ளம் போல அவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பு அல்லாஹ் குர்ஆனை குறிப்பிட்டு காட்டுகின்றார். அவர்களுடைய வர்ணனை குறித்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்லுவாங்க, இந்த ஹூர்னியின் பெண்கள் வந்து அவர்களுடைய கெண்டைக்காலுக்கு கீழாக இருக்கக்கூடிய பகுதியினுடைய எலும்பு, அந்த எலும்பு வெளியில் பார்த்தாலே அழகாக மின்னி கொண்டு தெரியுமாம். அந்த எலும்பு கெண்டைக்காலில் இருக்கக்கூடிய எலும்பினுடைய அந்த தசை, உள் இருக்கக்கூடிய மூளை, அந்த பகுதி வெளியிலிருந்து பார்த்தாலே அவ்வளவு அழகாக தெரியுமா. அந்த ஹூரின் பெண்களுடைய பிரத்யேகமான படைப்பு ஒரு அற்புதமான படைப்புங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் நல்லடியார்களுக்காக அவர்களை வைத்திருக்கிறார். அப்போ அந்த ஹூரின் பெண்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி இப்படியும் இருக்கிறது. ஹூருனில் பெண்கள் பிரத்யேகமாக நல்லடியார்களுக்காக கொடுக்கப்பட்டவர்கள். அப்போ அந்த பெண்களை தஃசீரில் சொல்லுறாங்க, ஒன்று பிரத்யேகமாக அவங்களே இருப்பாங்க, இன்னொன்று, பூமியில் இருக்கக்கூடிய கணவனோடு இருந்த மனைவி, அந்த மனைவியவே அல்லாஹ் மறுமை நாளையில் கன்னித்தன்மையும் அழகும் பூர்வீக பெண்கள் என்று அல்லாஹ் எதையெல்லாம் வர்ணிச்சானோ அது எல்லாம் இந்த நல்லடியாராக இருந்த ஆண், நல்லடியாராக இருந்த பெண்ணுக்கு எல்லாம் நன்மக்களாக இருந்தது ரெண்டு பேருமே. அப்படி இருந்தாங்கன்னா அந்த பெண்களை அல்லாஹ் ஹூரிகளுடைய தன்மை எல்லாம் கொடுத்து அவர்களை இந்த ஆண்களுக்கு நிக்கா செய்து வைப்பான். அப்படியும் ஒரு விளக்கம் எழுதுகிறார்கள். இப்போ இதுவரைக்கும் நல்லா இருந்துச்சு, இனிமேல் இப்போ தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கு எனக்கு. இப்போ துனியாவில் இருக்கக்கூடிய அதே மனைவியும் அல்லாஹ் என்ன செய்வானா, அந்த ஹூரியினுடைய தன்மை கொடுத்து அல்லாஹ் கொடுப்பானா. இப்படிப்பட்ட அந்த ஹூரியின் பெண்கள் எந்த அளவிற்கு தன்னுடைய கணவன் மீது பாசமாக இருப்பாங்கண்டா, ஹதீஸ்களில் இப்படியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பூமியில் தன்னுடைய கணவனை ஏதாவது ஒரு மனைவி சிரமப்படுத்தினா அப்போ அந்த ஹூரின் பெண்கள் சொல்லுவாங்களாம், லா தூதி இம்ராத்துன் சௌஜஹா ஃபி துன்யா இல்லா காலத்து சௌஜத்து மினல் ஹூரில் ஈன். எந்த பெண்ணும் தன்னுடைய கணவனுக்கு நோவினை தரவில்லை துன்யாவிலே, ஹூரின் பெண்களிலிருந்தும் அவர் அவருடைய அந்த கணவனுடைய மனைவி இப்படி சொல்லியே தவிர, அதாவது ஒரு மனைவி தன் கணவனை கஷ்டப்படுத்தும் போதெல்லாம் ஹூரின் பெண்கள் சொல்கிறாங்களா, யார் அவருக்கென்று நியமிக்கப்பட்ட ஹூரின் பெண் சொல்கிறாங்களா, லா தூதீஹி, அவரை நீ சிரமப்படுத்தாத, காத்தலக்கில்லா, அல்லாஹ் உன்னை சபிப்பானாக, ஃபைன்னமா உவ தஹீலுன், அவர் வந்து உன்னிடத்தில் இப்போது விருந்தாளி, தஹீலுன் இந்தக்க யூஷிக்க யுஃபாரிக்க இலைனா, அவர் நிச்சயமாக எங்களோடு சீக்கிரத்தில் வந்து சேரக்கூடியவர் என்று ஹூரின் பெண்கள், அவருக்கான ஹூரின் பெண் கணவனை மனைவி கொடுமைப்படுத்தினா இந்த ஹூரின் பெண் பெண்கள் சொல்லுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது வந்து இமாம் அகமது ரஹமத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கிறாங்க. திரும்பி இது இப்னு மாஜா போன்ற ஹதீஸ்கள்லையும் வந்திருக்கு. இது நல்ல சஹியான ஹதீஸ் தான், இது மாற்று ஹதீஸ் இல்லை. அப்போ அப்படி என்றால் ஹூரின் பெண்கள் அல்லாஹ் நல்லடியாருக்காக இந்த பெண்களை பிரத்யேகமாக ஒதுக்கி வைத்திருக்கின்றான். அந்த ஹூரின் பெண்கள் தான் இப்போ நம்ம படிக்கிற ஹதீஸ்களில் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார்கள், ரமலான் வந்துவிட்டால் இந்த காற்று அவன் வீடு பத்த உடனே அந்த நறுமணம் சொர்க்கம் முழுவதும் கமழ்ந்தவுடன் அல்லாஹ்விடத்தில் அவங்க சொல்கிறாங்க, யா ரப்பி இஜால்னா இஜால்னா மின் இபாதிக்க அஸ்வாஜன், இறைவா உன்னுடைய அடியாரிலிருந்து எங்களுக்கு ஜோடியில் நீ கொடு. அப்போ அவங்களுக்கு தெரியும் இந்த மாதத்தில் அல்லாஹ் நல்லடியார்கள் நிறைய பேர் இபாதத் செய்கிறாங்க, தொழுகிறாங்க, எல்லா இபாதத் செய்கிறாங்க. அப்போ அவங்கள அல்லாஹ் நேசிக்கிற அளவு ஹூரின் பெண்களை வச்சிடறான். சொல்லிட்டு சொல்கிறாங்க, அப்படி நீ கொடுத்தனா தஹிரு பிஹிம் அயுனுனா, எங்களுடைய கண்கள் அவர்கள் மூலமாக கண்குளிர்ச்சி அடையும். எங்களுடைய கண்கள் நாங்கள் அந்த நல்லடியாரை வச்சு கண்குளிர்ச்சி அடைஞ்சுக்கிறோம். வ தக்கிரு ஆயினுகும் பினா, எங்களை பார்த்து அவங்களும் கண்குளிர்ச்சி அடைஞ்சுக்கிருவாங்க யா அல்லாஹ். அதனால் அந்த மாதிரி நல்லடியார்களை எங்களுக்கு ஜோடியிலா தா என்று சொல்லுவார்களாம். இப்போ இந்த துவாவை, இது அவங்க பூர்வீக பெண்கள் கேட்ட துவாவை உலகத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஓதலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஓதலாம். கல்யாணம் ஆகாதவங்க ஆக போகிறவங்க இந்த துவாவை யாரெல்லாம் எங்களுக்கு கண்குளிர்ச்சியான மனைவியை தான், கண்குளிர்ச்சியான கணவரை தான் என்ற கருத்துள்ள இந்த துவாவை ஓதலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் கபூல் செய்வான் என்றும் மார்க்க அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், அல்லாஹ் தாலா ரமலானுக்காக நோம்பாளிகளுக்காக அவன் செய்யக்கூடிய ஒரு பெரிய அற்புதங்கள் ஹூர் நெயின் என்ற அற்புதமான கன்னித்தன்மை உள்ள அழகான பெண்மணிகள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தினுடைய எல்லா அருள்களையும் பெறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன்.